Hello friends, welcome to Vinitha lifestyle YouTube channel. நம்ம இன்றைக்கி சிம்பிளாக ஒரு கருவாட்டு தொக்கு ரெசிபி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கருவாட்டு தொக்கு ரெசிபி கரெக்டாக ஒரு நாலு பொருள் வச்சு சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த தொக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெறுமனே வெறும் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பழைய சாதம் இருந்தாலும் அது கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்ல பக்காவான ஒரு காம்பினேஷன் தான் இந்த கருவாட்டு தொக்கு ரெசிபி.
இப்போ அந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடிக்கடி போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். இப்போ வாங்க இந்த ரெசிபி நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் குட்டி கருவாடு நான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான கருவாடை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருவாடு தொக்கு பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி கருவாடு நான் வந்து ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கருவாடு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் எப்படியுமே கருவாடில் உப்பு இருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த கருவாடை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம ஊற வச்சிடலாம். அப்போ தான் அதில் இருக்க உப்பெல்லாம் இறங்கிரும். நமக்கு கரு கருவாடு வந்து கரெக்டான பக்குவத்தில் கிடைக்கும், உப்பு அதிகமாக இருக்காது. இப்போ இது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம கருவாடு தொக்கு செய்ய ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூனில் தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் அதிகமாக சேர்க்கும்போது தொக்கு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும்.
உங்களோட தேவைக்கு ஏற்றாப்புல நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அரை ஸ்பூனுக்கு கம்மியாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு சின்ன வெங்காயம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து
சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாக வதங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வரும் அளவுக்கு நம்ம வந்து வெங்காயத்தை வதக்குனா கரெக்டாக இருக்கும். இப்போ வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. இது கூட நம்ம பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களோட காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேன். இது கூட ஒரே ஒரு தக்காளி சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கருவாடில் உப்பு கொஞ்சம் இருக்கும். ஸோ அதனால் இந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. உங்களோட தேவைக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துருக்கனால வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். கரண்டி வச்சு இந்த மாதிரி கொத்தி விட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும்.
அவ்வளோதான். இப்போ வெங்க தக்காளி அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா புளிப்பு அதிகமாக வந்துடும். அதனால் நீங்கள் தக்காளி ஒரு அரை தக்காளி சேர்த்தா போதும். அரை இல்லை ஒரு தக்காளி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான் நம்ம இதில் சேர்க்கக்கூடிய மசாலா. இப்போ நான் சேர்க்குற மசாலாவிலே பார்த்திங்க அப்படின்னா உப்பு இதுலேயே இருக்கும். அதனால் நான் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். ஸோ அதனால் உங்களுக்கு உப்பு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கிண்டி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து கருவாடு வந்து கருவாட்டு தொக்கு தண்ணியாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கெட்டியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்க கருவாடை இப்போ எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். கருவாடை நல்லா சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி சேர்க்கக்கூடாது. அதுக்கு முன்னாடியே நீங்கள் தண்ணி சேர்க்குறா இருந்தால் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா வந்து கருவாடோட நல்லா ஒட்டணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுட்டே இருங்க. மசாலா எல்லா பக்கமும் நல்லா ஒட்டிருச்சு அப்படின்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்ட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப நேரம் நீங்கள் தண்ணியில் கருவாடை ஊற வச்சிட்டிங்க அப்படின்னாலும் கருவாடு வந்து உடைய ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம், அதுவே அதிகம்தான், மூணுலேருந்து நாலு நிமிஷம் அளவுக்கு மட்டும் கருவாடை ஊற வைங்க. அதுக்கு மேலே ஊற வைக்காதீங்க. உங்களுக்கு உடனே செய்யணும் அப்படின்னா ஒரு கொஞ்சமாக வெந்நீரில் சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு செஞ்சீங்க அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். நானாக இன்றைக்கி பச்சை தண்ணியில் தான் சேர்த்து இதை செஞ்சுருக்கிறேன். இப்போ வந்து ஓரளவுக்கு மசாலா கருவாடில் நல்லா ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட ஆரம்பிங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளோட சூப்பரான கருவாடு தொக்கு ரெசிபி சூப்பராக தயாராகிருச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா அடிக்கடி செய்ய சொல்லி தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக நம்ம இறக்க போகிற ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிட்டு இது கூட இறக்கிக்கோங்க. ஃபைனல் டச்சப்பாக நீங்கள் கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் இந்த தொக்குக்கு கொஞ்சம் சூப்பராக இருக்கும். நான் சேர்க்கல, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிப்பியை நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம் இது கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரச சாதம் அது வெறும் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்குமே நல்லா தான் இருக்கும். பழைய சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு தான் நல்ல ஒரு பக்காவான காம்பினேஷன் இந்த கருவாட்டு தொக்கு. கரெக்டாக நம்ம மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.